துர்கை என்பவள் ஒரு யூத பெண். கர்நாடகாவில் உள்ள உடுப்பியில் வாழ்ந்த இஸ்ரேல் யூதன் பரசுராமனின் மனைவி தான் துர்கை. பரசுராமன் தமிழ்நாட்டை கைப்பற்றுவதற்காக என்ன செஞ்சானா, மைசூர் அரசனை வீழ்த்தினான். ஏன்னா மைசூர் அரசனை வீழ்த்தினால்தான் இங்க தமிழ்நாட்டுக்குள்ளே வர முடியும். அவ்வளவு படைபலமிக்க மைசூர் அரசனை வீழ்த்தணும்னா நேரடியா இந்த யூதர்களால போர் செஞ்சு வீழ்த்த முடியாது. அதனால சூழ்ச்சி செஞ்சு தன் மனைவியான துர்கையை மைசூர் அரசனுக்கு கூட்டி கொடுத்து 9 நாட்கள் மைசூர் அரசனுடன் துர்கையை உறவாட வைத்து 10வது நாள் மைசூர் அரசனின் ஆண் உறுப்பை அறுத்து கொன்றவள் தான் துர்கை. இந்த 9 நாள் தான் நவராத்திரின்னு சொல்றாங்க. 10வது நாள் மைசூர் அரசனின் ஆண் உறுப்பை அறுத்த நாள் தான் விஜயதசமி. இந்த 10வது நாள் பாத்தீங்கன்னா ராவணனை எரிப்பாங்க. காரணம், இந்த யூதர்கள் இருக்காங்களே, இவர்களை முதன் முதல்ல வீழ்த்திய தமிழன் இந்த ராவணன் தான். இந்த துர்கையுடைய வரலாறு எவ்வளவு கேவலமான ஒண்ணா இருக்கு பாத்தீங்களா? இப்போ ஒரு சிலர் வந்து கொந்தளிச்சுட்டு போயிட்டு கமெண்ட்ல எல்லாம் வந்து வன்மத்தை கக்குவாங்க. என்னங்க உங்க இஷ்டத்துக்கு வரலாறு சொல்றீங்க, துர்கை நாங்க வணங்குற தெய்வம், அதை எப்படி நீங்க தப்பா சொல்லலாம்? அதுவும் துர்கையை கூட்டி கொடுத்தாங்கன்னு சொல்றீங்க, மைசூர் அரசனோட உறவாடினாங்கன்னு சொல்றீங்க, இதுக்கெல்லாம் ஒரு ஆதாரமும் இல்லாம சொல்றீங்க, இதெல்லாம் நாங்க எப்படி நம்புறது அப்படின்னு சொல்லுவாங்க. அது எப்படிங்க? பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி நம்ம முன்னோர்களை வீழ்த்தி நம்ம எதிரிங்க வெற்றி அடைஞ்சாங்க. அன்றிலிருந்து இன்று வரையும் இந்த யூத பிராமணர்களும் இந்த வடுகர்களும் தான் நம்மள ஆட்சி செஞ்சுட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நம்ம ஆதாரங்கள் எப்படி தேடுறது? எல்லா ஆதாரங்களையும் அழிச்சிட்டாங்க. ஓலைச்சுவடிகள் இருக்காது, கல்வெட்டுகள் இருக்காது, பல புத்தகங்களையும் மாற்றி எழுதிட்டாங்க. அப்ப எப்படி ஆதாரம் வேணும்னு கேட்க முடியும்? அப்போ ஒரு உண்மையான ஒரு சம்பவத்துக்கு ஆதாரம் எதுவும் இல்லைன்னா அந்த சம்பவம் நடக்கலன்னு ஆயிடுமா? முனைவர் திரு பாண்டியனையா அவருடைய சொல்லாய்வு மூலமாகவும் ஆந்த்ரபாலஜிக்கல் ஆய்வு, வரலாற்று ஆய்வு, புராணங்களிலிருந்து ஆய்வு செய்யறது, திரைப்படங்களை டீகோட் செய்யறது, இதன் மூலமாக தான் இந்த ஆய்வெல்லாம் செஞ்சிருக்காரு. முற்று முழுதாக எல்லா ஆதாரங்களையும் அழிச்சதுக்கு அப்புறம் மீண்டும் நம்ம உண்மை வரலாறு தெரிஞ்சுக்கணும்னா இதன் மூலமாக மட்டுமே தான் நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். இப்பயும் ஒரு சிலர் சொல்லுவீங்க, இதெல்லாம் ஒரு ஆய்வா? துர்கை மைசூர் அரசன் கூட 9 நாள் உறவாடி 10வது நாள் ஆண் உறுப்பை அறுத்தாங்கன்னு சொல்றீங்க, இஸ்ரேல் யூதனான பரசுராமனின் மனைவி துர்கைன்னு சொல்றீங்க, இதெல்லாம் எங்களால் எப்படி நம்ப முடியும்? இப்படிலாம் ஒரு சிலர் சொல்லுவாங்க. இவங்களுக்காக ஒரு சில ஆதாரங்கள் காமிக்கிறோம் பாருங்க. 2016லயே கல்கட்டால இருக்கிற ஜவஹர்லால் யூனிவர்சிட்டி அங்குள்ள மாணவர்கள் துர்கையை பற்றின உண்மையை பேசி பெரிய சர்ச்சையாச்சு. இந்த துர்கையை பற்றின பிரச்சனையை ஸ்மிருதி இரானி அவர்களே பார்லிமெண்ட்ல பேசியிருக்காங்க. அந்த யூனிவர்சிட்டி மாணவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க பாருங்க. நம்ம சொன்ன அதே கருத்து. மகிஷாசுரன் ஒரு அரசன்றதையும் துர்கையால கொல்லப்பட்டதையும் சொல்லியிருக்காங்க பாருங்க. மகிஷாசுரன்னா வேற யாரும் இல்ல, மைசூர் அரசன் தான். இதெல்லாம் இந்த கல்கட்டால இருக்க மாணவர்களுக்கு எப்படி தெரிஞ்சது அப்படின்னு நீங்க நினைக்கலாம். இந்த பரசுராமன் காலகட்டத்தில் அவனுக்கு பயந்து இந்த மைசூர்ல இருந்து சென்ற மக்கள் தான் கல்கட்டால போய் செட்டில் ஆயிருந்தாங்க. இங்க நம்மளுடைய வரலாறு மொத்தமா அழிச்சாலும் கூட கல்கட்டால ஒரு சில மக்களுக்கு இந்த உண்மைகள் தெரிஞ்சிருக்கு. அந்த மக்கள் மூலமாக இந்த மாணவர்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கு. இன்னொரு ஆதாரம் பாருங்க. 2010-11லயே அதே ஜவஹர்லால் யூனிவர்சிட்டியில இந்த உண்மையை பேசியிருக்காங்க. அடுத்த ஆதாரம் என்ன தெரியுமா? இன்றளவும் கல்கட்டால தான் அதிகமா விபச்சாரம் நடந்துட்டு இருக்கு. துர்கையை குறிச்சு தான் திட்டமிட்டு அங்க வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்ல, இன்றளவும் துர்கை சிலை செய்வதற்கு விபச்சாரி வீட்டு வாசல்ல இருந்து தான் மண் எடுத்து செய்வாங்க. இப்போ சொல்லுங்க, விபச்சாரிகள் வீட்டு மண் எடுத்து செய்யப்பட்ட துர்கையின் சிலையை தான் நீங்க வணங்கணுமா? மேலும் பல துர்கை சிலைகள்ல கையில ஆணுறுப்பை வைத்திருக்கும் சிலைகளே இருக்கு. இதுவுமே மைசூர் அரசனின் ஆணுறுப்பை தான் குறிக்கும். இன்னொரு ஆதாரம் என்ன தெரியுமா? துர்கையுடைய மற்றொரு பெயர் குஞ்சரு அம்மாள். இந்த இஸ்ரேல் யூத பிராமணன் பரசுராமன் சொன்னோம்ல, அவனின் ஊரான உடுப்பில குஞ்சருகிரின்ற ஒரு ஊரே இருக்கு. அப்புறம் முக்கியமான ஒண்ணு, இந்த நவராத்திரியில ஆயுத பூஜை இருக்கு. அது 9வது நாள் வரும். 10வது நாள் விஜயதசமி வரும். அதாவது என்னதுன்னா, 9வது நாள் ஆயுதத்தை தீட்டி 10வது நாள் ஆணுறுப்பை வெட்டி மைசூர் அரசனை வீழ்த்தியது தான் விஜயதசமி. விஜயம் என்றால் வெற்றி கொள்றது. இதை நிறுவும் விதமா மைசூர் அரண்மனையில இன்றளவும் ஆயுத பூஜை கொண்டாடுறாங்க. அரண்மனையில எதுக்குங்க ஆயுத பூஜை? அதுவும் பாருங்க, மைசூர் அரசன் வாழ்ந்த அரண்மனை தான். வேற அரண்மனையில எல்லாம் இந்த பூஜை கிடையாது. இப்ப இவ்வளவு ஆதாரங்கள் மூலமா நமக்கு என்ன தெரிய வருது? நமக்கே தெரியாம பல செயல்களை இந்த பிண்டாரிகள் நம்ம கிட்ட திணிச்சிருக்காங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்களா மத்தவங்க கிட்ட கேள்விகள் கேளுங்க.